Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் சாதத்தை வச்சு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் சாதத்தை எடுத்துக்கலாம், 3/4 கப் சர்க்கரை, ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச சாதத்தை சேர்த்து 2 டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரி 10 திராட்சை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்ச்சே ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யில் 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் நம்ம எடுத்து வச்ச பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பால் சேர்க்கும்போது நல்லா திக்கான பாலாக பார்த்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம சாதமும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆனதும் 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாதம் பாலை நல்லா திக்கார வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை கரைஞ்சி நல்லா திக்காரங்களும் குக் பண்ணிகிட்டே இருங்க. இது நல்லா திக்கானதும் கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த கலராலும் சேர்த்துக்குங்க. நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்குறேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது கேசரி பதத்துக்கு வருங்க. இது நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து கடைசியாக 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் ஆற ஆற அப்படியே கேசரி பதத்துக்கு வந்துருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் சாதம் மீந்து போனால் கவலைப்படாமல் இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே அல்வா டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபின்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.